Manjari அவர்கள் ஃபன்னுக்கு பண்றாங்க, Manjari அவர்கள் விளையாட்டுக்கு பண்றாங்க, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கண்டுக்க கூடாது, அப்படியே வந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து Manjari பண்ணுகின்ற விடயங்களை ரிவ்யூவர்ஸா இருக்கட்டும், இல்ல கமெண்ட் பண்ற சில நபர்களா இருக்கட்டும், Manjari அவர்கள் அவ்வளவு தூரம் கீழ்த்தரமாக இறங்கி முத்துக்குமரன் அவர்களை தப்பா ரெஜிஸ்டர் பண்றதுக்கு பண்ற விடயங்கள், அதற்கு இந்த நபர்கள் அது சும்மா ஃபன்னு, அது சும்மா கடந்து போயிடலாம், அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்றது எவ்வளவு தூரம் கீழ்த்தரமான செயல் அப்படின்றத அவங்க கிட்ட தான் நம்ம டைரக்டா கேட்டுக்கிறோம். சரிங்களா? நேத்து 24 மணி நேரம் லைவ்ல Manjari, ஜாக்லின் இந்த ரெண்டு பேருமே முத்துக்குமரன் அவர்களை ஒரு தப்பான முறையில ரெஜிஸ்டர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல முத்துக்குமரன் அவர்கள் செருப்படி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. தீபக் அவர்களும் வச்சு செஞ்சிருக்காங்க. சரிங்களா? இதுல காமெடி என்ன அப்படின்னா, இந்த மஞ்சரிக்கு முட்டு கொடுக்குறவங்க தீபக்கை தப்பா சொல்றாங்க. சரியா? ஐயோ கடவுளே. சரி, அது என்ன விடயம் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா, முத்துக்குமரன் அவர்கள் தரமான சைகை மக்கள் மனசுல இருந்ததை செஞ்சு விட்டாரு. இந்த PR Vishnu உள்ள வந்தாரு. அந்த விஷ்ணுக்கு பதிலடிய செருப்படிய வீக்கெண்ட் எபிசோட்ல மக்கள் செல்வன் அவர்கள் கேள்வி கேட்கக்குள்ள தரமா செஞ்சிருக்காரு. அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது சேனல் சைட்ல இருந்து, விஜய் டிவி சைட்ல இருந்து மஞ்சரிக்கு வருகின்ற ப்ரொமோஷன், அவங்களுடைய பட்டிமன்ற பேச்சு வீடியோக்கள் எல்லாம் இப்ப வந்து போட்டு கொண்டிருக்காங்க. எப்பயோ நடந்த விடயத்தை இப்ப வந்து போடுறாங்க. இதற்கு பேர் தான் ப்ரொமோஷன் அப்படின்றது. ஸோ இப்படியான உண்மைகளை இந்த வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நேத்து என்ன நடந்துச்சு அப்படி என்பது பல விடயங்கள் கட்டாயிருக்கு மக்களே. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, இந்த ஸ்குவாட் கேம் 2 அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொமோஷனுக்கு ஒரு டாஸ்க் ஒன்று நடந்திருக்கு. அது வந்து லைவ்ல கட்டாயிருக்கு, எபிசோட்ல வந்திருக்கு. ஆனால் எபிசோட்லையும் பல விடயங்கள் வரல. அதுல வந்ததோட தொடர்ச்சி வந்து கட்டாயிருக்கு. அந்த டாஸ்க்கு அதுக்கு அது என்ன விடயம் அப்படின்றது. அடுத்தது வந்து ஜெஃப்ரி வெளியில போக முதல் நடந்த பித்தலாட்டம், இந்த சௌந்தர்யா ஜாக்லின் பண்ண கேவலம், அதுக்கு தனி வீடியோல வரும். பல பேர் கேட்டிருந்தீங்க இதை பத்தி பேசுங்க, நான் அடுத்த வீடியோல பேசுறேன். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நேத்து இந்த ஸ்குவாட் கேம் 2ன்ற ஒரு டாஸ்க் ஒன்று வச்சாங்க, ப்ரொமோஷன் டாஸ்க்ன்ற மாதிரி. அப்ப அது ஒரு ஃபன் கேம், அது ஒரு ஜஸ்ட் லைக் that, அது ஒரு ப்ரொமோஷன் பண்ணிட்டு போறது. ஆனா அந்த கேம்ல கூட முத்து அவர்களை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண, அவர் வந்து பித்தலாட்டம் பண்ணிட்டாரு, தப்பா பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வழக்கம் போல ஆரம்பிச்சிருக்கு, விஷத்தை தூவி இருக்கு. உடனே இந்த Manjari ஜாக்லினுக்கு துணையா வந்து முத்துக்குமரன் அவர்களோட சண்டை போட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடங்கள் 8 நிமிடங்களுக்கு கிட்ட இந்த ஆர்குமெண்ட் நடந்திருக்குது. அவங்க வழக்க மஞ்சரியோட சவுண்ட் தெரியும் தானே, அவங்க வந்து பெருசா வந்து முத்துக்கிட்ட வந்து வாக்குவாதம் வந்து பண்ணியிருக்காங்க. தீபக் அவர்கள் முத்து சைடு வந்து நின்றுருக்காங்க. முத்துக்குமரன் தனியொருவனாக நின்று அடிச்சு தோஷம் பண்ணியிருக்காரு. ரெண்டையும் வழக்கம் போல ஓட விட்டுருக்காரு. இதுல ஜாக்லின் விஷம் அப்படி என்பது எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஜாக்லினை போலதான் ஒரு விஷம தன்மை உடைய நபர் Manjari அப்படி என்பதை இவங்களுடைய இந்த வார செயல்கள், அது முக்கியமா அந்த குடும்பங்கள் வந்து முத்துவை புகழ்ந்ததுக்கு அப்புறம் இவங்களுடைய செயல்கள் வந்து ரொம்ப அநியாயமா இருக்கு. இவங்க நினைக்கிறாங்க போல இருக்கு முத்துக்குமரன் தான் இவங்களுக்கு போட்டி அப்படின்னு. ஏமா போட்டி அப்படின்னா ஒரு 100 ஓட்டு 1000 ஓட்டு டிஃபரெண்ட் இருந்துச்சுன்னா போட்டி அப்படின்னா, இங்க முத்துக்குமரன் அவர்களுக்கு 8 லட்சம் ஓட்டு வந்துச்சுன்னா இந்த மஞ்சரிக்கு ஒரு 20,000 17,000 ஓட்டு கூட வருமான்றது ஒரு சந்தேகம் தான். முத்துக்குமரன் ரசிகர்கள்லாம் இவ்வளவு தூரம் இந்த அம்மா கொண்டு வந்தது. வீட்டுக்குள்ள முத்துக்குமரன் இவங்களுக்கு துணை இருந்தாங்க. முத்து இல்லைன்னா இந்த அம்மா எப்பயோ மதுரை குதிச்சு ஓடி போயிருக்கோம். வெளியில வந்து முத்து ரசிகர்கள் ஓட் போட்டாங்க. ஆனா அதை கூட புரிஞ்சு கொள்ள முடியாம அது சரி எல்லாரும் முத்துவை போல வருமா? திறமையிலும் சரி, அறிவிலும் சரி, எண்ணத்திலும் சரி, நல்ல பழக்க வழக்கத்திலும் சரி, சரி விடுங்க. அப்படி இருக்கக்குள்ள இந்த அம்மா வந்து ஒரு வன்மமான செயல் வந்து பண்ணியிருக்கு. அப்போ ஜாக்லினையும் இந்த மஞ்சரியையும் காப்பாற்றுவதற்காகவே அந்த சீன் வந்து கட் பண்ணப்பட்டிருக்கு. இவங்க வாண்டடா பண்ண அந்த சண்டைகள், அந்த பித்தலாட்டங்கள் வந்து கட் பண்ணப்பட்டிருக்கு. இவங்களுக்கு நல்ல பேர் வழியில வரணும், இது போச்சுன்னா இன்னும் நெகட்டிவிட்டி ஆயிரும் அப்படி என்பதற்காக இந்த விடயம் வந்து மூடி மறைக்கப்பட்டிருப்பதாக தகவல். சரிங்களா மக்களை, நீங்க இதை பத்தி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இந்த வீக் ஜாக்லின் வெளியே போகணும், போறாங்க. சரிங்களா, let's see. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்களுடைய தரமான செய்கை. Bigg Boss Tamil மட்டுமில்ல, எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லேயே Hindi Bigg Boss, Tamil, Telugu, Malayalam, Marathi, இந்த பிக் பாஸ்லேயே இந்த ஷோக்கே வர தகுதி இல்லாமல் ஒரு நபர் வந்து அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் வீக்கே செகண்ட் வீக்கே வெளியில போக வேண்டிய நபர் இந்த 84 நாட்கள் உள்ளுக்குள்ள இருந்தது அப்படின்னா அது சௌந்தர்யா தான். எந்தவித திறமையும் இல்லை, எந்தவித கிரியேட்டிவிட்டியும் இல்லை, நல்ல பேச்சுக்கள் தெரியாது, பண்றது ரவுடித்தனம், பித்தலாட்டம், எச்சத்தனம், பொறுக்கித்தனம், பொய், இதுதான் சௌந்தர்யா. சரிங்களா? சௌந்தர்யா அப்படின்னாலே பொய், பித்தலாட்டம், திறமையா எதுவும் பண்ண தெரியாது. சாச்சனா அவர்கள் 20 வயசு பொண்ணுக்கு இருக்கின்ற அந்த மேச்சூரிட்டி லெவல்ல 1% கூட இந்த 30 வயசு சௌந்தர்யா அவர்களுக்கு இல்ல. சாச்சனா பண்ண பல டாஸ்க்கு, பல வெற்றிகள் கூட இந்த அம்மா வந்து பண்ணல. கிரியேட்டிவிட்டி எண்ணம் இருந்தா தானே இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள வெளியில இருக்கிற பல மக்களுக்கு இந்த ஷோ அவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியா வர ஆரம்பத்தில் அந்த கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸ்ன்னு வர காரணமே முதல் நபர் இந்த சௌந்தர்யா. இந்த சௌந்தர்யா இல்லை அப்படின்னாலே இந்த ஷோ வேற மாதிரி நல்லா இருந்திருக்கும். பல மக்களோட கருத்து இதெல்லாம் எதுக்கு வீட்டுக்குள்ள இருக்குன்னு சேதுபதி அண்ணா கூட போன வீக் சொல்லியிருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள், அதாவது அவர் பேரை சொல்லல, சொன்னாங்க இவங்கெல்லாம் எப்படி இதுக்கெல்லாம் ஓட் வருது அப்படின்ற மாதிரி. அப்ப அதை அப்படியே ஒரு டாஸ்கை இன்னைக்கு வைக்கக்குள்ள முத்துக்குமரன் செருப்படி கொடுத்து விட்டாரு மூஞ்சைக்கு நேரம். நம்ம அதர்ஸோட கம்பேர் பண்ணிக்குள்ள இவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, இந்த நபருக்கு மட்டும் ஓட்டை போட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி கேட்ட கேள்விக்கு அவர் இதோட பேரை சொன்னார். 100% உண்மை. இந்த செருப்படியானது சௌந்தர்யாவுக்கு மட்டுமில்ல, உள்ளுக்குள்ள ஒரு வந்து ஒரு காதல் நாடகம் போட்டுட்டு போச்சு இல்ல, சீசன் 7க்கு போய் பிரதீப் ஆண்டனி அவர்கள்ட்ட செருப்படி வாங்கி, அதுக்கப்புறம் பூர்ணிமா ஒரு காதல்ன்ற பேர்ல யூஸ் பண்ணி அவங்களுடைய அக்கா ரெண்டு பேர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் பூர்ணிமாக்கு மாயாக்கு நெகட்டிவிட்டி இருக்குன்னு தெரிஞ்சோடனே அப்படியே தாவுது மரம், இந்த பச்சோந்தி தாவுற மாதிரி தாவி அவங்களுக்கு எகெயின்ஸ்டா ஏதோ பண்ணி அப்பன் காசுல காசை செலவழிச்சு அவ்வளவு நாள் இருந்து போட்டு வெளியில வந்துச்சு. இப்ப வந்து பிஆர் வேலை பண்ணுது, படமும் கிடைக்கல, ஒண்ணுமே கிடைக்கல. அப்ப அப்படிப்பட்டது பிக் பாஸ்ல இந்த சீசன் போய் ஏதோ ஒரு ராமா ஒன்று போட்டுச்சு, மக்களிடம் எடுபடையில்லை. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த ரெண்டுக்குமே மக்கள் கொடுக்க நினைச்ச செருப்படிய முத்துக்குமரன் அவர்கள் கொடுத்ததுதான் சிறப்பான அம்சம். எப்பயுமே முத்துக்கிட்ட இருக்க சிறப்பு என்ன அப்படின்னா, மக்கள் பேச நினைக்கிறத அந்த வீட்டுக்குள்ள போய் மக்கள் பேச நினைக்கிறத மக்கள் என்றத அங்க பேசுற ஒரே ஒரு நபர், அங்க பண்ற ஒரே ஒரு நபர் மிஸ்டர் முத்துக்குமரன். அதனாலதான் முத்துக்குமரனுக்கு அவ்வளவு கோடி ஓட் வந்து வருது, அவ்வளவு லட்சம் மக்கள் வந்து அவ்வளவு கோடி மக்கள் வந்து சப்போர்ட் பண்றாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து முத்துக்குமரன் அவர்கள் இன்னைக்கு அந்த ஓட் வந்து போடக்கூடாது அப்படின்னு மக்கள் செல்வன் கேட்ட கேள்விக்கு மக்கள் மனசுல இந்த சௌந்தர்யா பற்றி என்ன இருந்துச்சோ அதை அப்படியே சொன்னார். சரிங்களா? இது வந்து இன்னொரு விடயம் மக்களே. ஸோ அடுத்தது வந்து இந்த மஞ்சரியை ப்ரொமோட் பண்றானுங்க டிவி சைட்ல இருந்தே. பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முதல் பார்ட்டிசிபேட் பண்ண பட்டிமன்ற வீடியோக்கள் எல்லாம் போட்டு கொண்டிருக்காங்க. ஸோ அதை வச்சாவது இவங்களுக்கு ஓட் வரட்டும் அப்படின்ற மாதிரி சான்ஸே இல்லை. முத்து ரசிகர்கள் மனசு வச்சபடியாகத்தான் இந்த அம்மா இவ்வளவு தூரம் வந்தாங்க. எப்போ முத்துவை குத்த முதுகுல குத்த ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்பவே முத்துக்குமரன் ரசிகர் முடிவு பண்ணிட்டாங்க, நீங்க வீட்டுக்கு போங்கம்மா அப்படின்னு. அடுத்த வீக் அனுப்பிடுவோம். சரிங்களா? நீங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.